அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி 26 ஆகஸ்ட் 11 திங்கட்கிழமை, தேய்பிறை த்விதியை திதி காலை 10:30 மணி அளவு வரை, அதன் பிறகு திருத்தியை திதி, சதய நட்சத்திரம் பிற்பகல் 1 மணி அளவு வரை, அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம், அதிகண்ட நாம யோகம், கரசை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு நவக்கிரகங்களில் புதன் பிற்பகல் 1 மணி அளவில் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். புதன் இவ்வளவு நாளாக வக்ரகதியில் சஞ்சரித்து கொண்டு இருந்தார். பெரும்பாலும் புதன்னு சொல்லக்கூடியவர் ரொம்ப வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் ஒரு மாதத்திற்குள்ளாக 2 ராசியில் இருந்துடுவார். சில நேரத்தில் மூன்றாவது ராசியை கூட தொட்டு விடுவார். அப்படி இருக்கும்போது அந்த புதன் வக்ரகதியில் சஞ்சரித்ததுனால கடக ராசியில் அதிக நாட்கள் இருந்தார். இப்போ அந்த கடகராசியில் தான் வக்ர நிவர்த்தி ஆனாலும் கூட இப்போ இருந்து கொண்டு இருக்கின்றார். கடகராசின்னு சொல்லக்கூடிய சந்திரனுடையது. சந்திரன் மனோகாரகனாக இருக்கார். அவருடைய ராசியில் புதன் சஞ்சரிக்கிறது. புதன் புத்திகாரகன். எப்பயுமே நம்முடைய மனசும் புத்தியும் சேர்ந்து பயணிக்கும்போது நம்ம வெற்றிகளை அடைய முடியும். நம்ம நன்றாக படிக்க முடியும், நம்முடைய வேலைகளை சிறப்பாக செய்ய முடியும். நம்முடைய அறிவாற்றல் சிறந்து இருந்து மனோதிடமும் உறுதியாக இருந்து நினைத்ததை சாதிக்க முடியும், வெற்றியாளர் ஆக முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன்னா சில சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய செயலில் நமக்கு மனசு லயிக்காது, அப்போது அது கஷ்டமாக நமக்கு தோணும். சில சமயத்தில் மனசுக்கு பிடிச்சதாக இருக்கும், ஆனால் அதை செய்ய தெரியாது அல்லது செய்ய முடியாது, அப்போ நமக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போது மனசும் லயித்து நமக்கு அந்த காரியம் செய்யக்கூடிய சக்தியும் இருந்தால், புத்தியும் இருந்தால் நம்ம எப்போதும் ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் இந்த சந்திரன் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 கிரகங்கள் சேரும்போது அவர்கள் கல்விமானாக இருப்பார்கள், ஏதாவது ஒரு வித்தையில் சிறந்தவர்களாக இருப்பார்கள், தனித்துவமான ஆற்றலை தன்னகத்தே கொண்டிருப்பார்கள். இளமையிலேயே அது அவர்களுக்கு தெரிந்துவிடும். இவர்களுக்கு இந்த விடயம், இந்த ஒரு துறை இவர்களுக்கு சிறப்பாக வருகிறது என்பதை கண்டுபிடித்து விடலாம். பெரும்பாலும் பெற்றோரோ அல்லது ஆசிரியரோ கண்டுபிடித்து விடுவார்கள். பிறகு அவர்களை அந்த துறையிலே ஊக்குவிக்கும் போது அவர்கள் எதிர்காலத்தில் வல்லவர்களாக வித்தகர்களாக வர முடியும். அது எந்த ஒரு துறையாக வேணாலும் இருக்கலாம். அப்படி அந்த சந்திரன் புதன் சேர்க்கைன்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆனால் இந்த 2 கிரகங்கள் பரிவர்த்தனை அடைந்திருக்கும் போதோ அல்லது சேர்ந்து இருக்கும் போதோ அல்லது ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி அப்படின்னு சொன்னால் புதனுடைய நட்சத்திரம் சந்திரனுடைய ராசியாக இருக்கும். அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி அப்படின்னு சொன்னால் சந்திரனுடைய நட்சத்திரம் அந்த புதன் இருக்க அந்த சந்திரன் இருக்கிறது புதனுடைய வீடாக இருக்கும். இப்படிப்பட்ட தொடர்பு ஏற்படும். சில சமயத்தில் ரெண்டு பேரும் சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை செய்வார்கள். சந்திரன் மிதுன ராசியிலிருந்து புதன் கடகராசியில் இருந்தால், சந்திரன் கன்னி ராசியில் இருந்து புதன் கடகராசியில் இருந்தால் அது பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை பெறும். இது போன்ற சமயத்திலெல்லாம் இவர்களுக்கு ஏதோ ஒரு திறமை இருக்கிறது, இவர்கள் ஏதோ ஒன்றை பெற்றுக்கொண்டு ஒன்றோடையே பிறந்திருக்கிறார்கள் என்பதாக நம்ம தெரிந்து கொண்டு அந்த குழந்தைகளை ஊக்குவிக்கணும். அப்படிப்பட்டவர்கள் நம்மிடத்தில் வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களாக இருந்தால் அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்து அவர்கள் எதிர்காலத்தில் நல்ல நிலை அடைவதற்கு உதவணும். அப்படிப்பட்டவர்கள் சுயதொழில் செய்வதாக சொன்னால் பெற்றோர் ஏற்றுக்கொள்ளணும். பொருளுதவி யாரிடத்தில் கேட்கப்படுதோ அவர்கள் செய்யணும். இவர்களாலெல்லாம் சாதிக்க முடியும். அப்படியாக அந்த புதன் கடக ராசியிலே சந்திரனுடைய வீட்டிலே வழக்கத்திற்கு மாறாக அதிக நாட்கள் சஞ்சரிக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் கடகராசிக்கு வந்து வக்ரகதை அடைந்து பின்னோக்கி மிதுன ராசிக்கு போல, ஆனால் நட்சத்திர சாரத்தின்படி பின்னோக்கி வந்து இப்போ வக்ரகதியை நிவர்த்தி செய்திருக்கிறார். இதன் பிறகு அவர் முன்னோக்கி செல்லணும். அதனால் இந்த சந்திரன் புதன் சேர்க்கையை பற்றி இன்றைய நாளை நம்ம தெரிந்து கொண்டோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்ம ராசியில் கேது, கன்னிராசியில் செவ்வாய், கும்பராசியில் சந்திரன் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைக்கு இருக்கிறது. அதனால் இது உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாள், ஆதாயம் தரக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்திற்கு சந்திரன் வரும்போதெல்லாம் ஏதோ ஒரு லாபகரமான விஷயம் உங்களுக்கு நடக்கும், நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அதில் அந்த 11ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது 3 நட்சத்திரங்களில் சஞ்சரிப்பார். அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அவிட்டத்தினுடைய 3, 4 பாதங்கள், சதயத்தினுடைய 4 பாதங்களும், பூரட்டாதியினுடைய 1, 2, 3 பாதங்கள். ஆக மொத்தம் 9 பாதங்கள் இந்த இடத்துல இருக்கிறது. 2.25 நட்சத்திரங்கள் அந்த இடத்துல இருக்கின்றது. அது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். அதில் இப்போ ராகுவோடு சேருகிறார். எப்பெல்லாம் சந்திரன் 11ஆம் இடத்திற்கு வருவாரோ ராகு கும்பத்தில் இருக்கிறதுனால ராகு சந்திரனுடைய சேர்க்கை ஏற்படும். இது 1.5 வருஷம் இந்த நிகழ்வு நடக்கும். இதில் குரு மிதுனத்தில் இருக்கிறதுனால இந்த ராகு சந்திரனுடைய சேர்க்கையை குரு பார்ப்பார். இந்த நிகழ்வானது ஓராண்டு காலம் நடக்கும். அதற்கு அடுத்ததாக மற்ற கிரகங்களினுடைய பயிற்சிகள், மாத கிரகங்கள் எங்கெங்கே இருக்கிறதோ அதற்கு ஏற்றவாறு இந்த சந்திரன் ராகுவோடு அந்த கிரகம் தொடர்பு பெறும். இதெல்லாம் பொறுத்து பலன்கள் மாறும். அதாவது எப்படி உங்களுக்கு லாபம் வரும், எந்த நல்லது நடக்கும், பணம் வருமா, விரும்பிய விஷயங்கள் நடக்குமா, நல்ல செய்தி கிடைக்குமா, பெரியவர்களுடைய உத்தரவு, அனுமதி, ஆதரவு உங்களுக்கு பிடித்ததாக இருக்குமா, நல்ல நண்பர்கள் கிடைப்பார்களா, இப்படியான விஷயம்லாம் இருக்குது. அப்போ இன்றைய நாள் என்ன நடக்கும்னா, 11ல் சந்திரன் ராகு சேர்ந்திருந்து ராகு மற்றும் குருவுடைய சாரங்கள் சந்திரனுக்கு கிடைக்கிறது, குருவுடைய பார்வை கிடைக்கிறது. அதனால் நீங்கள் என்கிட்ட பணம் இருந்தால் நான் தொழில் தொடங்குவேன், என்கிட்ட பணம் இருந்தால் நான் இந்த துறையை படிப்பேன், நான் வெளிநாடு போவேன் அப்படின்னு சொல்லி எண்ணம் கொண்டிருந்தால் அதற்கான பண வரவு இன்றைய நாளில் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்கப் போகிறது. பரணி நட்சத்திர அன்பர்கள் புத்திசாலித்தனமாக இருந்து அனைத்தையும் பயன்படுத்தி கொள்ளணும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் முன்னேற்றம் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகின்றது. ராசியாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் தனகாரகன் குருவோடு சேர்ந்திருந்து சந்திரன் ஜீவனஸ்தானத்தில் ராகுவோடு சேர்ந்திருக்க உத்தியோகம் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகிறது. உங்களுடைய கடமைகளை செய்யறதுக்கு சக்தி இல்லை, வழி இல்லை, பொருள் இல்லை, வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல கவலை இருந்தால் அதெல்லாம் இன்றைய நாளில் நிவர்த்தி அடைய போகிறது. பிள்ளைகளுக்கு நான் அதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, இன்றைக்கு உங்களால் செய்ய முடியும். பெற்றோருக்கு இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, இன்றைக்கு செய்யறதுக்கான நேரமானது உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த விருப்பங்களை நிறைவேற்றிக்கொள்ள முடியும். அதாவது பிடித்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அதை செய்ய முடியும். ஏதாவது பரிகாரங்கள் செய்யணுன்ற எண்ணம் கொண்டிருக்கீங்க, செய்ய முடியல, இன்னைக்கு உங்களால் திட்டமிட முடியும். இப்படியாக கடமைகளை திறம்பட செய்து அதனால் நற்பலன் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வெற்றி பெறுவீர்கள், முன்னேற்றம் பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்களை தொடங்கி செய்ய முடியும். இடையூறுகள் என்ன, பின்னடைவு என்ன, இதையெல்லாம் இன்றைக்கு உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் பண வரவுக்கான முயற்சியை செய்யலாம். பேச்சாற்றல் மூலமாக காரியத்தில் வெற்றி பெறலாம். காரிய ஜெயத்தை இன்றைக்கு பெறலாம். மிதுனராசி அன்பர்களே, இது உங்களை வளர்த்து கொள்வதற்கான நாள். ராசியிலே இரண்டு சுபகிரகங்கள் குரு மற்றும் சுக்கிரன். ராசிக்கு 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் சந்திரன் இருந்து அந்த குருவுடைய பார்வையை பெறுகின்ற குருவுடைய சாரமும் கூட இன்றைக்கு கிடைக்கிறது பிற்பகல் நேரத்திலிருந்து. அதனால் இன்றைய நாளில் உங்களுடைய திறமையை வளர்த்துக்கணும், நல்லொழுக்கங்களை வளர்த்து கொள்ளணும், நற்பண்புகளை நீங்கள் கடைபிடிக்க ஆரம்பிக்கணும், நல்லதை செய்யணும், கெட்டதை விட்டு ஒழிக்கணும். இதற்காக இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மிருகசிரேஷ நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை பெற முடியும். குடும்ப நலன் கருதிய காரியங்களை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம், தொடங்கலாம், அதில் உங்களுக்கு வெற்றி உண்டு. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானத்தை கடைபிடிக்கணும், வேகம் வேண்டாம். ஆகார நியமம், அந்த டயட்டு, இந்த ஃபுட் ஹேபிட், இது சரியாக இருக்கும்படி நீங்கள் பார்த்து கொள்ளணும். தேவையில்லாத பேச்சு எப்படி பிரச்சனை ஏற்படுத்துமோ அதுபோல் பசி இல்லாத நேரத்தில் சாப்பிட்றதோ, சுவைக்காக ஆசைக்காக சாப்பிட்றதோ, அல்லது ஒரு சாப்பிடக்கூடிய ஆகாரம் அந்த பதார்த்தம் நமக்கு பிடிக்கலை வலுக்கட்டாயமாக சாப்பிட்றோம் அப்படின்றதோ, இதையெல்லாம் இன்றைய நாளில் தவிர்க்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான பலனை பெற முடியும். தங்கம் வாங்கணும்னு சொன்னால் அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. தங்கம் சார்ந்த பிரச்சனைகள், நகை அடகு வைத்திருக்கிறீர்கள், அதை மீட்கணும்னு சொன்னால் இன்றைய நாளில் அதற்கான பிரார்த்தனையை செய்யலாம், முயற்சியை செய்யலாம், உதவியை கோரலாம். கடகராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்து கொண்டு இருக்கிறது. 8ல் ராகு இருக்கும்போது சந்திரன் சேர்றார். அப்போது கட்டுப்பாடு இருக்கணும். உங்களுடைய புத்தியை நல்லொழுக்கத்தை தாண்டி ஆசை வலுக்கட்டாயமாக உங்களை வேறு தவறான வழியில் பயணிக்க வைக்கக்கூடாது. இதில் இன்றைய நாள் நீங்கள் கவனமாக இருந்தால் போதுமானது. அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கும்போது ராசியாதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கார், ராகுவோடு சேர்றார், ராகுவுடைய சாரத்தையே பெறுகிறார் பிற்பகல் 1 மணி அளவு வரைக்கும். அதனால் கட்டுப்பாடு உங்களை காக்கக்கூடிய கவச்சமாக இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட பெரியவர்களுடைய வழிகாட்டுதலின்படி துணையோடு செய்யக்கூடிய செயலில் வெற்றி பெறலாம். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும், பிறருக்கு கட்டுப்பட வேண்டியது இருக்கும், பிறருடைய வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கும். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளும் போது பிரச்சனை இல்லை. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சந்திராஷ்டம தாக்கத்தை முழுமையாக பெறுவீர்கள். அதனால் செயல் ஒன்று சிந்தனை ஒன்றாக இருக்கக்கூடாது. என்ன செய்கிறோமோ அதில் முழு கவனம் இருக்கணும். இல்லைன்னா அதை கொஞ்சம் நேரம் கழித்து கூட நம்ம செய்யலாம். முக்கியமான பணிகளாக இருந்தால் ஒத்தி வைத்து பிறகு நாளைக்கு மறுநாள் கூட செய்து கொள்ளலாம். இந்த ரொம்ப முக்கியமான ஒரு வேலை, முக்கியமான ஒரு சைன் பண்ணணும், ஒரு அக்ரிமெண்ட் போடணும், ஒரு மீட்டிங்குன்னு சொன்னால் அதில் முழு மனதோடு செயல்பட முடியுமான்றதை பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதை ஒத்தி வைப்பது கூட நல்லது தான். சிம்மராசி என்பர்களே, இது உங்களுக்கு சந்தோஷத்தை நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்கும். 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்து குரு பார்வையை பெற்று ராசியை பார்க்குறார். அப்போது நம்மக்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு பொருள் இல்லை, ஒருத்தர்கிட்ட கேட்குறோம், அவர் இருந்தால் கொடுத்துருவார். ஆனால் அவர்கிட்ட இல்லை, ஆனால் அவருக்கு நல்ல மனசு இருக்குது, கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்குது. நம்முடைய நண்பர் அவர் வேறொரு இடத்துல பொருளை பெற்று நமக்கு கொடுக்குறார். அதுபோல் கிரகங்கள் சில சமயத்தில் நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணும்போது வேறொரு கிரகத்திலிருந்து சக்தியை பெற்று அது செய்யும். அப்படியாக சந்திரன் குரு பார்வையை கிரகித்து பிற்பகல் 1 மணிக்கு மேலே குருவுடைய சாரத்தையும் பெற்று ராசியை பார்க்குறார். அதனால நல்லது நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். குறிப்பாக திருமண தடைகள் விலகக்கூடிய நாள். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மகத்தான பலனை பெற முடியும். போட்டிகளில் வெற்றி பெற முடியும். அந்த போட்டி கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்திற்காக இருக்கலாம், திருமணத்துக்காக இருக்கலாம். வெற்றி உங்களுக்கு இருக்குது. பூர நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறலாம். ஆனால் புத்திசாலித்தனமாக இருக்கணும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கணும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கலாம். 7 சந்திரன் ராகு சேர்ந்திருந்து நீங்கள் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறீங்க. அந்த சூரியன் சந்திரன் வீட்டில் புதனோடு சேர்ந்து இருக்கார். நினைத்ததை சாதிக்க முடியும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. குறிப்பாக இந்த நாளில் நல்ல ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன வழி என்பதை சிந்திக்கலாம். வருமுன் காப்பான் அறிவாளின்னு சொல்லுவாங்களே, அப்படியாக நோய் வந்த பிறகு உணவு பழக்கத்தை மாற்றுறது, நம்முடைய உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி போன்ற விஷயங்கள்லாம் தொடங்குறது, ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க இரவு சீக்கிரமாக தூங்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் கடைபிடிக்கிறது. சில பேர் முதல்ல இருந்து இதெல்லாம் செஞ்சிருவாங்க, நோய் இல்லாமல் தன்னை பார்த்து கொள்வாங்க. அப்படிப்பட்ட ஆளாக நீங்கள் இருக்க முடியும். 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். இந்த காலகட்டத்தில் உடலை பேணி பாதுகாக்கணும், உடலை பலப்படுத்தணும். உடல் நலம் பெற வேண்டி நீங்கள் சிலதெல்லாம் தவிர்க்கணும், சிலதெல்லாம் செய்யணும். அதையெல்லாம் கடைபிடிக்க முடியும், தெரிந்து கொள்ள முடியும். அதை தெரிந்து அதற்கான பழக்கத்தை தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த நாளில் தொடங்குங்க, தொடர்ச்சியாக செய்வீங்க, நல்ல ஆரோக்கியமாக உங்களால் இருக்க முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். இன்றைக்கு நீங்கள் சுகவாசியாக இருக்கலாம். உங்களுடைய செயல்களை நினைத்து பெருமைப்படலாம். அப்படியாக உங்களுடைய செயல்கள் மிகச்சிறப்பாக இன்றைய நாளில் அமையும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெற முடியும். உடன் இருக்கக்கூடியவர்களை பயன்படுத்தி கொள்ளணும். இந்த டீம் ஒர்க் உங்களுக்கு கை கொடுக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் பண வரவை பெறலாம். பேச்சாற்றல் மூலமாக காரியம் சாதிக்கலாம். குடும்ப நபர்களுடைய துணையை, நல்ல காரியத்திற்கு அவர்களுடைய அனுமதியை நீங்கள் கோரி இந்த நாளில் பெறலாம். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய பிள்ளைகளுக்கான நாள். உங்களுடைய குழந்தைகள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, எதிர்காலத்தில் சிறந்து விளங்குறதுக்கு என்ன செய்யணும், இதை இன்றைய நாளில் நீங்கள் சிந்திக்கலாம். வயோதிகர்களாக இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்கள் தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றத எழுதி வைக்கலாம், பிரித்து கொடுக்கலாம். புத்திரப்பேறு தடை தாமதமாகக்கூடிய துளாராசி அன்பர்கள் யாராவது ஒருத்தர் கணவன் மனைவியில் துளாராசியில் இருந்தால் கூட போதுமானது. எதனால் புத்திர சந்தானம் தடையாகுது இன்றைய நாளில் தெரிந்து கொள்ள முடியும்.
ஐந்தாம் பாவத்தில் சந்திரன் ராகு இருந்து புத்திரகாரகன் குரு அந்த சேர்க்கையை பார்க்குறார், ராசியையும் பார்க்குறார். ராசியாதிபதி சுக்கிரன் குருவோடு சேர்ந்திருக்கின்றார். அதனால் இன்றைய நாள் புத்திரப்பேறு சம்பந்தமான தடை நிவர்த்தியாக வழி உங்களுக்கு தெரியும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை பெற முடியும். இன்றைய நாளில் ஒற்றுமை, சந்தோஷம், நிம்மதி போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும். என்ன பேசுகிறீங்க, என்ன செய்கிறீங்க, அதனுடைய பின்விளைவு என்ன, எதிராளி எப்படி புரிந்து கொள்வார், இதையெல்லாம் சிந்தித்து பிறகு செயல்பட வேண்டியது அவசியம். விசாக நட்சத்திர அன்பர்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். ஏதோ ஒரு புண்ணியம் உங்களுக்கு துணையாக இருப்பதாக இன்றைய நாளை நீங்கள் உணர முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, இது நீங்கள் முன்னேறக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி சந்திரன் சுகஸ்தானத்தில் இருக்கார். பாக்யஸ்தானத்தில் அந்த ஜீவனாதிபதி சூரியன் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் உங்களுடைய வயதுக்கு ஏற்றவாறு இப்போ நீங்கள் என்ன முயற்சிக்கிறீங்களோ அதற்கு ஏற்றவாறு நல்ல பலன் கிடைக்கும். மன வயதில் இருந்தால் திருமணம் நடக்கும். திருமணமானவர்களுக்கு புத்திர பேர் கிடைக்கும். படிக்கிறவங்க நல்லா படிக்க முடியும். உயர்கல்வி பயில்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். வயோதிகர்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இன்றைக்கி உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான பலனை பெற முடியும். பெரியவர்களிடத்தில் ஆசி பெறுவது, பெரியவர்களிடத்தில் முக்கிய காரியத்திற்காக அனுமதி பெறுவது, பெரியவர்களிடத்தில் கலந்து பேசும்போது நல்ல ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு பலன் தரும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெற முடியும். இழந்ததை மீட்கக்கூடிய ஒரு அம்சமானது இன்றைக்கு இருக்கிறது. கைவிட்டு போன ஒன்றை திரும்ப பெறுவதற்கு என்ன வழி? கைவிட்டு எது போச்சு? ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று போயிருக்கலாம். அது ஆரோக்கியமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், நல்ல பெயராக இருக்கலாம், தன்னுடைய வாழ்க்கை துணையை பிரிந்து இருக்கலாம், குடும்பத்தை பிரிந்து இருக்கலாம். இப்படி எது உங்களுக்கு திரும்ப வரணுமோ அது இருக்கும்போது நன்றாக இருந்ததோ அதை பெற இன்றைய நாளில் முயற்சிக்கலாம். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெற முடியும். ஆனால் பிறரை கோபித்து கொள்ளக்கூடாது, பகைத்து கொள்ளக்கூடாது. தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாளில் வீர தீரம் மிகுந்த செயல்களை செய்ய முடியும். துணிவு துணையாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. முக்கியமான ஒரு பெரிய துறையில் படிக்கணுன்ற ஆசை இருக்குது, ஆர்வம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் பயமும் இருக்குது கூட. அதே போல் ஒரு தொழில் தொடங்கணுன்ற எண்ணம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் தயக்கம் இருக்குது. அதெல்லாம் இன்றைய நாளில் சரியாகும். உங்களுடைய தயக்கத்தை, பயத்தை, சஞ்சலத்தை எல்லாம் உடை தெரிந்து முக்கிய செயல்களை எதிர்காலம் கருதி நீங்கள் தைரியமாக தொடங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மூல நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் விசேஷமான நல்ல பலன்களை பெற முடியும்.
உடல் உபாதைகளிலிருந்து அதிலிருந்து மீண்டு வருவதற்கு வைத்தியம் பார்க்க இந்த நாள் உகந்த நாளாக இருக்குது. பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்ய முற்படலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு இடமாற்றம், பயணங்கள் செய்கிறது இதெல்லாம் உங்களுக்கு பலாபலனை ஏற்படுத்தும். மகர ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு மகத்தான நாளாக இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் குடும்ப ஒற்றுமை கருதிய காரியங்களை செய்யலாம். குடும்ப நபர்கள் ஏதாவது கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார்கள்னு சொன்னால் அதெல்லாம் சரி பண்ணி அவங்கள சேர்த்து வைக்கலாம். அலுவலகத்தில் உடன் பணியாற்றக்கூடியவர்களிடத்தில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னால் அதெல்லாம் சரி பண்ணலாம். பிறருக்கு ஒரு சிக்கலான பிரச்சனை அதற்கு தீர்வு தெரியலன்னா உங்களால் தெரிய வரும். நீங்கள் சொல்கிறத பிறர் கேட்டுக்கொள்வார்கள். உங்களுடைய பேச்சு எடுபடும், உங்களுக்கு செல்வாக்கு இருக்கும். உத்திராட நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான பலனை பெற முடியும். அரசாங்க காரியங்களை செய்யறதுக்கு உகந்த நாள் இந்த நாள். திருவோண நட்சத்திர நண்பர்கள் ஒரு திருப்பத்தை காணப்போகிறீர்கள். இன்றைய நாளில் அது உங்களுக்கு சரியா தவறான்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு மாற்றம் நடக்குதுன்னு சொன்னால் அது உங்களுக்கு நல்லதற்காகத்தான். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெற முடியும். இன்றைக்கு குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். வீட்டிலேருந்து நிம்மதியாக கிளம்புனா நம்ம வேலையை நல்லா செய்ய முடியும், நல்லா படிக்க முடியும். வீட்டிலேருந்து கஷ்டத்தோடு பிரச்சனையோடு நம்ம கிளம்பும்போது நம்ம வேலையில் கூட அது எதிரொலிக்கும், பிரதிபலிக்கும். அப்படியாக இன்றைக்கு குடும்பத்தில் சந்தோஷமாக இருந்து வெளியிலையும் கூட நீங்கள் சாதிக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இன்றைக்கு நல்ல செலவுகளை உங்களால் செய்ய முடியும். பயணம் செய்ய முடியும், பொருட்களை வாங்க முடியும், உங்களுடைய ஓய்வு நேரத்தை கூட பயனுள்ளதாக கழிக்க முடியும். புத்தகங்கள் வாங்கணும்னு சொன்னால் அதற்கு உகந்த நாள் இந்த நாள். அதுபோல் உங்களுடைய வேலைக்கு தேவையான கருவிகளை வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கணும்னு சொன்னால் இதையெல்லாம் இன்றைக்கு திட்டமிடலாம். இன்றைய நாள் அதற்கு அனுகூலம் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் உண்டு. இந்த நாளில் பிறருக்காக நல்லது செய்ய நீங்கள் தயாராக இருப்பீங்க, விட்டு கொடுப்பீங்க. இன்னமும் சொல்லப்போனால் தியாக உணர்வோடு நீங்கள் காணப்படுவீங்க. சதய நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். இது ஜென்ம நட்சத்திர நாள். பிற்பகல் 1 மணி அளவு வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் தான் இன்றைக்கு நடக்கிறது. அதனால் அகலக்கால் வைக்கக்கூடாது. எதை செய்தாலும் சிந்தித்து திட்டமிட்டு செய்யும்போது பலன் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொறுமையாக இருக்கணும். பிற்பகல் 1 மணி அளவுக்கு பிறகு உங்களுடைய நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அதனால் பணிவு உங்களை காப்பாற்றும். பெரியவர்களிடத்தில் பணிவோடு இருக்கணும், கட்டுப்பட்டு இருக்கணும். சில சமயத்தில் திறமையில், கல்வியில், அனுபவத்தில் பெரியவர்களாக இருப்பாங்க, வயதில் நம்மை விட குறைவானவர்களாக இருப்பாங்க. அவர்களிடத்திலும் கூட நம்ம ஏதாவது கற்றுக்கொள்ளணும், கொஞ்சம் பணிவோடு இருக்கணுன்ற நிலை இருந்தால் அதை நம்ம கடைபிடிக்கும் போது நமக்கு நல்லது தான். இன்றைய நாளை இதை நீங்கள் நினைவில் கொள்ளணும்.
மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு லாப ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் விரயபாவத்தில் ராகுவோடு இருந்து குரு பார்வையை பெறுகிறார். மறைமுகமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைச்சது, அவங்க ஆரம்பித்த பிஸ்னஸில் நல்லா செட்டில் ஆயிட்டாங்க, அவங்க திருமணத்திற்கு நல்ல வது வரன் கிடைச்சது, இப்படிப்பட்ட அம்சங்கள்லாம் கூட இன்றைய நாளில் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு ஞாபகம் வைத்து கொள்ளும்படியாக ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. ரொம்ப காலமாக செய்ய முடியாத செயலை இன்றைய நாளில் செய்ய முடியும், அல்லது திட்டமிட முடியும், அல்லது அந்த செயல் நடக்குன்ற நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறலாம். ஆனால் புத்திசாலித்தனமாக இருக்கணும். உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர், உங்களுடன் பயணிக்கக்கூடியவர் நல்லவரா, அவரோடு சேரும்போது அவர் சொல்வதை கேட்கும்போது நல்லதுதான் நடக்குமா என்பதை ஒரு முறை சிந்தித்து பிறகு செயல்படுவது நல்லது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அப்படின்றதுனால அந்த செவ்வாயை அங்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அங்காரக சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாய்க்கிழமை வர்றதுனால விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விசேஷம் அப்படின்றதுனாலையும் மகா சங்கடகர சதுர்த்தி. அதனால் நாளைய நாளில் விநாயகர் பெருமானை வழிபட தயாராகும். வழக்கமாக சங்கடகர சதுர்த்தின்னு சொன்னால் மாலை நேரத்தில் சென்று பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அதோடு நாளைய நாளில் காலை நேரத்தில் கணபதி ஹோமங்கள் கூட செய்யலாம். கோவில்லையும் கூட திட்டமிட்டு எல்லாரும் சேர்ந்து செய்யலாம். வீட்டில் நீங்கள் செய்வதற்காக ஏற்பாடு செய்தாலும் கூட நல்லது தான். கணபதி ஹோமம் செவ்வாய்க்கிழமையில போய் எப்படி செய்கிறது அப்படின்ற எண்ணமானது ஏற்படும். அப்படி ஒன்றும் கிடையாது, எல்லா கிழமையிலுமே செய்யலாம். நாளைய நாள் சங்கடகர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமையில் வர்றதுனால, ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில் வர்றதுனால, விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக வர்றதுனால முடிந்தவர்கள் கணபதி ஹோமம் செய்யலாம், அல்லது செய்யக்கூடிய கோவில்களில் சென்று கலந்து கொள்ளலாம். அதற்கு உண்டான கைங்கரியங்கள் செய்யலாம். அதெல்லாம் செய்து நற்பலனை பெறலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.